தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். விசேஷமாக இந்த டிசம்பர் மாதம் இந்த 7ஆம் தேதிக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த பரிசுத்த ஞாயிறு ஆராதனையில் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். 40 நாள் உபவாச ஜெபத்தினுடைய இன்று 16வது நாளாகவும் ஆண்டவருக்கான கிருபை செய்திருக்கிறார். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கலாம். தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பாக குற்றம் இல்லாத பவுல். நேற்று தினத்தில் பார்த்தோம், குற்றமில்லாத இயேசு, ஒரு குற்றமற்றவர். அப்போ அவர் நடந்தபடி நம்ம நடக்க முடியுமானா, வேதாகமத்திலே பவுல் என்கின்ற ஒரு அப்போஸ்தலன் அவர் நடந்திருக்கிறார் இயேசு கிறிஸ்துவனுடைய பாதையிலே. எடுத்துக்கொள்ளலாம். அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் 30வது வசனம். இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோடு தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று சொன்னான். பவுலை குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று யாரா யூதராலே ஏற்படுத்தப்பட்டவர்கள் பவுலை குற்றம் கண்டுபிடிக்கணும். ஆனா பவுல் சொல்லுகிறார், நான் நல் மனசாட்சியோடு கூட இருந்திருக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நல் மனசாட்சியோடு கூட வாழணும். இந்த முதல் வாரம் ராபோஜன ஆராதனையிலே நாம் கலந்து கொள்ள போகிறோம். இந்த ஆன்லைனில் பார்க்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் உங்கள் திருச்சபையிலே ராபோஜனத்துக்கு ஆயத்தப்படணும். நம்மிடத்துல எந்த குற்றம் இருக்கா? நாம் தவறு செய்கிறோமா? அந்தரங்க காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா? மனதளவிலே செய்கிறோமா? சிந்தனை அளவிலே செய்கிறோமா? நல் மனசாட்சியோடு கூட நாம் நடந்து கொள்ள வேண்டும். நல் மனசாட்சி நமக்கு ரொம்ப அவசியம். நம்முடைய மனசு நம்ம குறித்து சாட்சி கொடுக்கணும். இல்லை, யார் சாட்சி கொடுக்கிறார்களோ இல்லையோ, நம்ம மனசு சாட்சி கொடுக்கணும். இன்னைக்கு ராபோஜனம் எடுக்கிற தெய்வ மக்களே, ஊழியர்களே, பரிசுத்தவான்களே, நல் மனசாட்சியோடு கூட நாம் ராபோஜனத்தை எடுக்க வேண்டும். பவுலை எப்படின்னா குற்றம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவங்களை எப்படி கொண்டு வந்தாங்களா? திறம் உள்ளவர்கள், திறமை உள்ளவர்கள். ஆனா ஒரு குற்றமும் பவுல் மேல சுமத்த முடியவில்லை. இன்னைக்கு உங்கள் மேல அப்படிதான் ஒவ்வொரு தேவ மக்கள் மேலும் நம்முடைய சமுதாயத்தில் புறஜாதியார்கள் மத்தியிலே கோணலும் மாறுபாடும் உள்ள இந்த சந்ததியின் மத்தியில் இருந்து எப்படியாகலும் இவன் மேல ஏதாவது குற்றம் சாட்டணும், இவன் மேல குற்றம் சாட்டணும். நான் சொல்றேன் பாருங்க, குடும்பத்தார்.